நாங்கள் இப்போ கிழக்கு மாகாணத்திற்கு வந்திருக்கின்றோம். அதிலும் கல்முனை பிரதேசத்திலே சாய்ந்தமருது மண்ணிலே ஒரு கலை முதுசம் ஒன்றை சந்தித்திருக்கின்றோம். இவரை பார்த்தால் நீங்கள் தொலைக்காட்சிகளிலே, வானொலிகளிலே, இப்படி எல்லா ஊடகங்களிலுமே ஒரு பரிச்சயமான முகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளில் தனது கலை பயணத்தை ஆரம்பித்தவர். இவருடைய பெயர் ஆதம்பாவா முகமது அபூபக்கர். நியூ வெண்ணிலா இசைக்குழு என்றால் இவரை எங்களால் மறக்க முடியாது. சரி, நேரடியாக நாங்கள் போகலாம். இப்போ இங்கே இருக்கிற இசை கருவிகளை நாங்கள் பார்த்தோம்னா இதுக்கு கோடிங்னு சொல்லுவாங்க, இது கீபோர்டு. அதே போல் இங்கே இருக்கிறது பின்னால தபேலா. இப்படி எல்லா இசை கருவிகளையும் ஒரே நேரத்தில் கையாளக்கூடிய ஒரு ஆற்றலை கொண்டவர் தான் இவர். அது மாத்திரமல்ல, நிறைய கிழக்கு மாகாணத்திலே கலைஞர்கள் உருவாகுவதற்கு பின்னணியாக இருந்தவர். அவர்களுக்கெல்லாம் இவர் யார் என்று தெரியும். சரி, நாங்கள் நேரடியாக அவருடைய ஆற்றலை இப்பொழுது பார்க்கலாம்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்குசத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், வீடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழுங்குரலை கேட்கின்றவன், இன்னல் பட்டு எழுங்குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. தேடினேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கு உணவளிப்பவன். தேடுநேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதனுக்கு உணவளிப்பவன். வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன். அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையில் மீதும் மலையில் மீதும் ஆட்சி செய்பவன்.
தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தலை தரணி எங்கும் அமர்ந்திருக்கும் மகா வல்லவன். தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நிறைந்திருக்கும் மகா வல்லவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்குசத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
மாஷா அல்லாஹ்.
இசையோட வாசிக்கிறது அடிக்கணும் தபலா இன்ஷால்லா.
ஆமாம், என்னென்னா பொதுவாக கொஞ்சம் கலை கொஞ்சம் தொழில்நுட்பம் இப்படித்தான் நாங்கள் பொதுவாக ஒரு கலையகத்தில் சவுண்ட் எல்லாத்தையும் சேர்த்து வார நேரம் தான் அதுக்கான மெருகூட்டல் அழகாக இருக்கும். இருந்தாலும் இங்கே இவர் சாதாரண ஒருத்தர் கிடையாது. நாங்கள் இன்னைக்கு ஷேக் முகமதை பற்றி நாங்கள் பேசுகிறோம், இலங்கையில் நாங்கள் மொஹிதீன் பேக்கை பற்றி பேசுகிறோம். அவங்களோட இருந்த கலைஞர்கள் எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர், அவங்களுக்கெல்லாம் பின்னணியாக இருந்து இசையமைச்ச ஒருத்தராகவும் கூட இருந்திருக்கிறார். கிழக்கு மண்ணில் இன்னைக்கு கிழக்கின் முரசு நாகூரியம் ஹனீஃபா என்று சொல்லுகின்ற எங்களுடைய மருதமுனை கமால் கூட இவரோடு இருந்து பாடி பழகியவர் தான். இப்படி இவர்கள் எல்லாம் ஒன்றாக இருந்தவர்கள். அது மாத்திரமல்ல, எங்களுடைய வானொலி கலைஞர் ஏ ஆர் எம் ஜிஃப்ரி, மர்ஹூம் ஜிஃப்ரி அவர்கள் கூட இவரிடம் ஒரு காலத்திலே பயிற்சி பெற்றிருக்கின்றார். எனவே இப்படி கிழக்கில் மறக்க முடியாத ஒரு கலை முதுசம் இவர். இவருக்கு நான் நினைக்கின்றேன் இரண்டாயிரமாம் ஆண்டளவிலே உங்களுக்கு கலாபூஷணம் விருது கிடை
கலாபூஷணம் சந்திரியா பண்டாரநாயக ஆட்சியிலே இன்னைக்கு ஜோண்டி சில்வா அரங்கில தான் இன்னைக்கு ரெண்டாயிரம் ஆண்டு என்னை உடனடியாக இன்னைக்கு வயசு ஐம்பத்தாறு வேணும், ஐம்பத்தொன்று தான் இருந்தேன்.
ம் கிடைத்தது. ஆம். ம் ம்
எங்கிட்ட மரும் அசரப்பு அவர்கள் அவர் கிராம மட்டத்தில் பிறந்ததால ஸ்கூலுக்கு சேர்க்கறதுக்காகத்தான் இவர் பதிவை தேடி எடுத்திருக்காங்க அந்த காலத்தில்.
ம் ம்
இன்றைக்கு அவர் தொழில் செய்வதால் அவருக்கு ஐம்பத்தி ஆறு வயசு அவருக்கு இருக்கின்றன.
ம்
என்னை ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு அஞ்சு வயசுன்றால் ஐம்பத்தாறு வயசு அவருக்கு.
ம்
உடனே அவர் கலாபூஷணத்தை விருங்க விருதை கொடுங்க என்று சொல்லிவிட்டு தந்துவிட்டு ரெண்டாயிரம் ஆண்டு அஞ்சாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி எனக்கு கலாபூஷணம் கிடைச்சு.
ம்
எட்டாம் மாதம் அவங்க அவர் மண்ணறையிலே போயிட்டார்.
காலஞ்சென்றார். ம்
மறக்க முடியாத ஒரு முத்து.
ம்
அந்த முத்துவை நாங்க என்றும் மறக்கக்கூடாது, யாரையும் மறக்க இயலாது.
கட்டாயம். வித்தகர் மாத்திரமல்ல, இவருக்கு கலைமாமணி, இப்படி பிராந்திய ரீதியிலே நிறைய விருதுகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு முதுபெரும் கலைஞர் என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டும். இவர் இங்க கிழக்கிழங்கையில மாத்திரமல்ல, ஜெயிலானி, போர்வ, அதே போல கல்முனை, இப்படி எந்த பள்ளிவாசல்களாக இருந்தாலும் கூட கதிர் கது கதிர்காமம், இப்படி கந்தூரிகளாக இருக்கலாம், திருவிழாக்களாக இருக்கலாம், அந்த இடங்களிலே மறக்க முடியாத ஒரு இசை கலைஞர் தான் எங்களுடைய அபூபக்கர் அவர்கள்.
கதிரியாமா சாவுலமி நாயங்கள் கல்முனை சாயிலமி நாயங்கள்.
ஆம், ஆமாம். எக்கோடிங் என்ன
இன்னைக்கு எழுபத்தாம் ஆண்டு தான் இந்த கோடியம் கிடைச்சு கிடைச்சி கல் கொழும்புல தான் அதை எல்லோரும் என்ன விட்டாங்க இல்லை சிறு வயசு.
கிடைச்சது. ஆமாம். ம்
இன்னைக்கு எழுபதாம் ஆண்டு பத்தொன்பது இருபது ரெண்டா எனக்கு இருபத்தொரு வயசு.
ம் ம் சரி.
எப்படி கலைஞனா இருந்திருப்பேன்.
ஓ, அதுல என்ன விஷயம்டா, இவர் பதினோரு வயசுலேயே தன்னார்வமாக பாடத் தொடங்கிட்டாரு. அப்ப அதுக்கு பிறகு இந்தியாவில இருந்து ஒரு கலைஞர் இங்க இலங்கைக்கு வாரார்.
காரைக்கால் தாவூத்
ஆஹ் காரைக்கால் தாவூத். அப்ப அவருடாகத்தான் நான் நினைக்கிறேன் கதிர்காமத்துக்கு போறீங்க.
கதிராமம் சென்று
ஆமாம், அந்த இடத்துக்கு போய் தான் இவர் என்ன செய்யறாரு, இவருக்குள்ள ஒரு ஆர்வம் வர்றது. இவரில் நிறைய விஷயம் என்னன்னு சொன்னா கோட்பாட்டு ரீதியாக கற்றுக்கொள்ள எல்லாமே கேள்வி ஞானமாக கற்றுக்கொண்ட ஒரு கலைஞர். ஆனா இதுல சிலர் ஏதாவது ஒரு வாத்திய கருவிக்கு மாத்திரம் அவங்கள சுருக்கி கொள்வாங்க. ஆனா இவருக்கு எல்லாமே இயலும், பாடலாம், அதே போல இசைக்கருவிகளை ஆஹ் வாசிக்கலாம்.
ஓ ஓ சங்கீதமும் படித்தேன் பிறகு பிறகு
பிறகு ரைட். ஆகவே அதுக்கு பிறகு இவரை இப்ப தொடர்ந்து இவரை மறக்க முடியாத அளவுக்கு கிழக்கு இலங்கைக்கு தன்னுடைய இசையால் சேவை செய்த ஒருவர் தான் எங்களுடைய அபூபக்கர் கலைஞர், நியூ வெண்ணிலா கலைஞர். எனவே இப்படியான ஏராளமான விருதுகளை இவர் பெற்றிருக்கின்றார், சான்றிதழ்களை வைத்திருக்கின்றார். எனவே இவரை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் எங்களுக்கு இருந்தது. அதனால் தான் இவரை நாங்கள் தேடி வந்தோம். இந்த கடைசியா இப்ப இது கீபோர்டு, ஓகே. இந்த எக்கோடிங்கிற ஒரு இசைக்கருவி இருக்குது. இது எழுபதுகள்ல இருந்து எங்கட அபூபக்கர் மாஸ்டர் வந்து வாசிச்சு பிரபலமாக இருக்கிறார். நிறைய பேருக்கு அது மூலமாகத்தான் பயிற்சியை கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு கிழக்குல இருக்கிற நிறைய இசை கலைஞர்கள் இதனூடாகத்தான் பயிற்சி பெற்றிருக்கிறாங்க, அப்படித்தானே?
ஆமா.
ரைட். சரி, அந்த ஆஹ் இசைக்கருவியை வாசிச்சு ஒரு பாட்டை கேட்டு பார்ப்போம்.
நா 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 நா. நானே நானே.